கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு இரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு எழுதுகிற சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 22 முதல் 28 வரை பாருங்க. அந்த வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டார். அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார். அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றார். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். பாருங்க, ஒரு கானானிய ஸ்திரீ தன்னுடைய மகளுக்கு வந்து உடம்பு சரியில்லை, போய் ஆண்டவரை வேண்டிக்கிறா. ஆண்டவர் என்ன சொல்றாரு? முதலாவது பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்லி. கானானிய ஸ்திரீனா அந்த கானான் அப்படின்னா அது வந்து சபிக்கப்பட்ட தேசம், அது வந்து ஒரு சாபத்துக்குரியதான ஒரு இடம். அது அங்க இருந்து அவங்க அந்த குடும்பம் சபிக்கப்பட்ட ஒரு குடும்பமா அந்த தேசமே. அதுல இருந்து ஒரு பெண் என்ன பண்றா, என் மகளுக்கு எப்படியாவது நீங்க சுகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரை வந்து வேண்டிக்கிறான். இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து வேண்டான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்தது இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கே அன்றி வேறொன்றும் அல்ல அப்படின்னு சொல்லி. மெய்தான் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, என் மகளை சுஸ்தமாக்குங்க, என் மகளை சுகமாக்குங்க அப்படின்னு சொல்லி அவ வேண்டிக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள் என்று வசனம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்திலே ஒரு முறை இரண்டு முறை கேட்டுவிட்டு அப்படியே அது நடக்கல போ அப்படின்னு சொல்லி விட்டுறாம, நீங்க அந்த கானானிய ஸ்திரீயை போல ஆண்டவரிடத்திலே தொடர்ந்து நீங்க வேண்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்து உங்கள் குடும்பத்தை வாழ வைத்து மகிழ செய்து அவர் ஆசீர்வதிப்பதற்கு அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போம்.
சர்வ வல்லமையுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, அந்த இரக்கமுள்ள இருதயத்தை உடைய ஜனங்களுக்கு நீர் கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஏனென்றால் எங்கள் பரம தகப்பன் நீர் அநேகருக்கு இறங்கி நீர் நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருக்கிறீர். அது மாத்திரம் அல்ல, நீர் இரக்கம் பாராட்டி ஆண்டவரே நீர் சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீர் தகப்பனே. ஆண்டவரே, நீர் சொன்னபடியே ஆண்டவரே சகலத்தையும் உடைய ஜனங்கள் திருப்பிக் கொள்வதற்கு கர்த்தர் நீர் இரக்கம் செய்தபடியால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தொடர்ந்து கூட இருங்க, பிள்ளைகளை சாட்சியாய் வாழ செய்யுங்க தகப்பனே. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க. இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உங்களை அவர் கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டி உங்களை அவர் பிரகாசிக்க பண்ண போகிறார். கர்த்தருடைய ஒளி, கர்த்தருடைய பிரகாசம் உங்கள் மீது உதிக்கும். God bless you.